ஆஹா, சொன்னதை போற்றி
நாடே விழா கோலமாக
இருக்கிறது.
இதற்கு காரணம் யார்?
அமைச்சர் தான்.
ஆஹா,
நான் தான் ஏற்பாடு செய்தேன்.
இதோ இளவரசர் வருகிறார்.
வரட்டும் வரட்டும்.
இளவரசர் வராங்க.
அப்பா அப்பா உன் பாதங்களுக்கு கோடி கோடி சரணம் அப்பா.
அடாடாடாடா.
உன் பாதம் பணிந்தேனப்பா, என்னாலும் உன் பாதம் பணிந்தேனப்பா.
அப்பா உன் பாதங்களுக்கு கோடி கோடி சரணம் அப்பா. உன் பாதம் பணிந்தேனப்பா, நானும் உன் பாதம் பணிந்தேனப்பா.
அப்பா உன் பாதங்களுக்கு கோடி கோடி சரணம் அப்பா. உன் பாதம் பணிந்தேனப்பா, என்னாலும் உன் பாதம் பணிந்தேனப்பா.
அடாடாடா.
தங்க மகன் என்பவர் நீயே, தளபதி என்பவர் நீயே.
தங்கமணி என்பவனியே, தளபதி என்பவனியே.
தங்க மகன் என்பவர் நீயே, தளபதி என்பவர் நீயே, ராஜாதி ராஜா நீயே, என்னாலும் தாலாட்டும் தெய்வம் நீயே.
அப்பா உன் பாதங்களுக்கு கோடி கோடி சரணம் அப்பா. உன் பாதம் பணிந்தேனப்பா, நானும் உன் பாதம் பணிந்தேனப்பா.
தங்க மகன் என்பவர் நீயே, தளபதி என்பவர் நீயே. அப்பா, எனது அருமை மகன் வாழ்த்துங்கள் அப்பா.
நான் அழகாகண்ணா, நான் அழகாகண்ணா.
ஆமாண்டா. டேய்
ஆ
அருமை அருமை.
ஐயா
மகனே முரளி,
அப்பா
கோவப்படாதப்பா, நான் உங்களுக்கு சித்தப்பா மாதிரி.
ஏன் என்னப்பா சொல்றான் அவன்?
சகலா சொல்ல மாட்டேங்களா?
என்னப்பா இதெல்லாம்
மகனே முரளி, அவருக்கு அதுல ஒரு சந்தோஷம் கிடைக்கிறதுன்னா அது
விட்டு கொடுத்தல
இதெல்லாம் யாரால?
விட்டு கொடுக்கிறவன் கெட்டு போக மாட்டான்.
யாரால?
அம்மா டான்ஸ் ஆலதான்.
விட்டு கொடுக்கிறவன் கெட்டு போக மாட்டான்.
மானத்தை வாங்கடா நீ. டேய்
அது உண்மைதான்ப்பா,
விட்டு கொடுக்காதவன் வாழ மாட்டான்.
வாழ மாட்டா.
மகனே முரளி,
அப்பா
எவருப்பா அந்த கடவுள்?
உன்னுடைய வருகை நான் எதிர்பார்த்த காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
எனக்கு பிறகு இந்நாட்டை நீ ஆள வேண்டும் அப்பா.
சபா சரியான கருத்து, சரியான
உங்களுக்கு பின்னால் நான் ஆள வேண்டுமா?
இந்நாட்டின் பொறுப்பை உன்னிடம் ஒப்படைக்கப் போகிறேன்.
கருத்து.
என்னப்பா அது எனக்கு என்ன வயதாக இருக்கிறது?
மறுத்து பேசக்கூடாது பாப்பா.
அப்படியா? சரி ஆகட்டும்பா.
மகனே முரளி, மகனே முத்தழகி, கண்டே சத்யாவதி,
அத்தா
பெற்றெடுத்த தாய் தந்தை நாம் இருவராக இருந்தாலும் நீண்ட நாட்களாக என் மனதிலே ஒரு ஆசை உண்டு.
இருந்தாலும் ஆத்தையா
அதை வெளிப்படுத்த வேண்டிய நேரம் காலமும் என்று நெருங்கி வந்து விட்டது. பெற்றெடுத்த தாய் தந்தை நாம் இருவராக இருந்தாலும் அன்பாக வளர்த்தவர் அமைச்சர் அவர்கள்
சல சல சல
உண்மை.
என்னுடைய திருக்கரங்களினால் மணிமுடி சூட்டுவதை விட அவருடைய திருக்கரங்களினால் இந்த விழாவை ஆரம்பித்து வைக்க வேண்டும். அவர்தான் மலர் மாலையை அன்பு மாலையாக அவர் சூட்ட வேண்டும்.
குரங்கு கிட்ட யாருன்னா பூ மாலை கொடுப்பாங்கல்ல,
நான் குரங்கு
அவங்களுக்கு சொல்றேன், தப்பா என்னது?
குரங்கு விட்டதே என்ன குரங்குன்ற அண்ணா
அங்க பாரு.
உன் திருக்கரத்தினால் இந்த விழாவை ஆரம்பித்து வைக்க வேண்டும்.
அடாடா மன்னவா கம்மனு பாடு.
நானா அண்ணா நீங்களே இருக்கும்போது எப்படி?
யாருக்கு கிடைக்க இப்பேற்பட்ட பாக்கியம்? பெற்றது நீங்களாக இருந்தாலும் வாத்தா
பிள்ளைகளை வளர்த்தது யார்?
அதானே? ஆகையால் எனது திருக்கரத்தால் இப்போதே மாலை சூடுகிறேன். நான்
மாமன்னர் மாமன்னர்
அப்பா போது விட்டுங்களப்பா. என்னப்பா ஆச்சு உங்களுக்கு? அமைச்சர் திருக்கரத்தினால் அண்ணனுக்கு மணிமுடி சுட்டுவதா? அது ஒரு பொழுதும் என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
ஏன் முடியாது? ஏன் ஏற்றுக்கொள்ள முடியாது? என்ன காரணம்? மன்னா, என்ன இது எப்படி பேசுற உன் மகன்?
அமைதி அமைதிங்க, அமைதி ஐயா.
பல பேர் மத்தியில் என்னை அவமானப்படுத்தி விட்டாரே.
அவமானம். நாங்க நினைத்தா இந்த நாட்டை தவிடு பொடியாக்கி விடுவோம்.
ஏன் ரைஸ் மில்லுல வேலை பார்க்கற கூட
இவரு தவிடு பிடிக்கிறாரு, நான் நோய் தள்ளுறாரு.
கோபப்படாதீங்க ஐயா, கோபப்படாதீங்க.
நியாயமாயா?
இப்படி பேச வேண்டும் உன் மகன்.
நாங்க கூப்பிட்டு சேமியா காசெல்லாம்
ஏய், இனிமேல் ஒரு நிமிடம் இந்த அரசு மேல நான் இருக்க மாட்டேன்.
இல்ல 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 பஸ் மேல வண்டி பாருங்க.
புறப்பட போகலாம். ஏய்,
அமைதி அமைதி அமைச்சரே, கோபம் வேண்டாம் ஐயா, கோபம் வேண்டாம் ஐயா.
எப்படி அமைதியா இருக்க முடியும்?
இரியா கேட்கிற இரியா.
கோவம் வந்தா போச்சியா மாறி வேணும்.
தளபதியாரி, வருத்தப்படாதீங்க.
ஏய் சரோஜா, சரோஜா சாமான காணோம்.
போக வேண்டாம், போக வேண்டாம். பொறுமையா இருடா.
போடு.
தளபதியாரி, என் மகள் இருக்கின்றாள் முத்தழகி. அவளோ சின்னத்திரை பெண்ணானவள். அவளுக்கு ஒன்றும் தெரியாது தெரியாது. சில புத்திமதிகளை எடுத்து உரைத்தால் அவள் புரிந்து கொள்வாள். பக்குவமா எடுத்து சொல்லிட்டு வர இருங்க, பொறுமையா இருங்க. மகளே முத்தழகி, என்னம்மா என் நாட்டு இளவரசியா இருந்தாலும் என்ன விளையாட்டு பெண்ணாகவே இருக்கின்றாள். அவர் யாரு? என் நாட்டு தளபதியார் அம்மா, தளபதியாரு. உனக்கு வெள்ளி கிண்ணத்திலே உனக்கு அமுதை ஊட்டி தங்க தொட்டிலே தாராட்டி உறங்க வைப்பவரும் அவர்தான். பாடசாலையில இருந்து அரண்மனைக்கு உன்னை கொண்டு வருவதும் அவர்தான்.
என்ன தோசை தான் தேடிக்கிறேன்.
மார் மீதும் தோள் மீதும் தூக்கி வளர்த்தவர் அம்மா, வளர்த்தவர்.
என்னடா போட்டு பாட்டு?
பெரியவர்களை பார்த்தால் மரியாதை கொடுக்க வேண்டும். அப்படி தரக்குறைவாக பேசவே கூடாது. புரியுதா? புரிந்து கொள்ள வேண்டும். தளபதி யாரே, சில புத்திமதிகளை எடுத்து உரைத்து விட்டேன். அவள் புரிந்து கொள்வாய். இருபது பேச மாட்டோம்.
ஆகட்டும்.
போதுமா?
அம்மா, என்னம்மா பேசுறீங்க?
என்னப்பா
மகனே முரளி,
தங்கச்சி பேசுறது என்ன தப்பு இருக்கு?
அப்படி என்றால்
அவ சரியாக தான் கூறினாள்.
ஏய் மெஸ்ஸி, ஏய்
சரியாக இருக்கின்றாளா?
இவன் யார்?
மெஸ்ஸி,
ஆமா.
வாழ வழி இல்லாமல் வடநாட்டில இருந்து நம் நாட்டிற்கு பிழைப்புக்காக ஓடி வந்த ஒரு வேலைக்காரன்.
அது மட்டுமா,
நான் காலாளிட வேலையை கையால் செய்யக்கூடிய ஒரு வேலைக்காரனை.
வேலைக்காரன்.
நல்லா தரவா போய் தெரியும் வாய் சரியான எப்படியா பையா?
நானா வேலைக்காரனாய்?
யோ யோ வேலாயுதா
மகன்.
ரோஜா கம்பல்
அது மட்டுமா, என் செருப்புக்கு சமானம்டா.
செத்துலாண்டா செத்துலாண்டா.
பிள்ளைகளை பேச வைத்து வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறேன். நியாயமா இது? இதற்கு தான் எனக்கு அழைத்தாயா?
போலாம் வா
அமைச்சர் அவர்களே, அப்பா விக்கி,
வா, சாவச்சிருவேன் நான், சாவச்சிருவேன்.
தட்டாதடா, தட்டாதடா, தட்டாதடா.
ரோஜா, உன் டான்ஸுக்காகத்தான் இந்த
அத்தா,
நானா என்னப்பா சொல்ல வரேன்?
ஆமா, இத பாருங்க, நம்முடைய மகன் இருக்கின்றான் மூத்தவன் முரளி.
ஆமா,
அவருடைய விருப்பத்தை கேட்டிருக்க வேண்டும். இந்த நாட்டை உன்னிடத்துல ஒப்படைக்க போறேன்னு கேட்டீங்களா? கேட்கல. இதோ இருக்கின்றான் மகன் முத்தழகி, அவளையும் கேட்கல.
வாய முன்னா இப்ப வாய உடையவா?
அவளுடைய விருப்பத்தை சொல்லல.
பெரிய போராட்டமா போச்சு.
உண்மைதாம்மா, உண்மைதாம்மா, நீ சொல்வது முற்றிலும் உண்மை.
ஒரே கூச்சமா இருக்கு.
தனி மனுஷன் முடிவெடுத்தா
நான் தான் கத்துவேன், கத்துவேன், கேட்க மாட்டேன்.
நீ தான் அழக போற ஆடு மாதிரி கத்தி கிடக்குற. நீ தொண்டத்தான் சொன்ன வாய் வாய்.
அடி அடி
ஒரு குடும்பத்துல பத்து பேர் இருக்கிறாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு வச்சு அவங்களுடைய அபிப்பிராயத்தை கேட்கணும். வீடு கட்டலாமா, நிலம் வாங்கலாமா, திருமணம் செய்யலாமா அப்படி
ஐயோ,
நான் போராட்டம். அட இடி மாட்டேன்.
நானே அவமானத்தில் இருக்கிறேன், என்ன வந்து இப்படி பேசுகிறான்?
யாருடைய எண்ணங்களையும் தெரிஞ்சுக்காம தனி மனுஷன் முடிவெடுத்தா
சைலாஸ்
மன்னா,
அந்த குடும்பத்துல எவ்வளவு குழப்பம் வரும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அமைச்சர் அவர்களே, என்னுடைய மகன் சொன்ன வார்த்தை உனக்கு தவறாக இருக்கலாம்.
தவறாகத்தான் இருக்கிறது.
யா யா
என் செருப்புக்கு சமன் சொன்னாலே செருப்பு ஏன் தவறா நினைக்கிறீங்க?
சொல்லலாமா இப்படி என்னை
செருப்பு சிறப்பு. அந்த செருப்புக்கு சிறப்பு கொடுக்கறதுக்காக தான் ராமாயணத்திலே ராமர் காடக சென்ற பிறகு பரதன் போயிட்டு தன்னுடைய பாதுகை நான்கு பா அண்ணான்னு கூப்பிட்டான். தம்பி பரதா பதினான்கு வருட காலத்தை பதினான்கு நாட்களாக கழித்துட்டு மீண்டும் வந்து அரியணை ஏறுறேன். அதுவரையில் நீங்கள் வரவில்லை என்றால் பாதுகைகள் சொல்லக்கூடிய செருப்பை கொடுங்கள் அண்ணா என்று சிறப்பாக இரண்டு கரத்தால் ஏந்தி தலைமையில் சுமந்து சிற்றூர் என்ற நந்தி கிராமத்தில் வைத்து பதினான்கு வருட கால செருப்புக்கு சிறப்பு தந்தவன் பரதன் ஒருவன் தான்.
அது ராமாயணத்திலே. அது செருப்பு தாங்க.
அதுதான் நம்ம காலுக்கு செருப்பா இருந்து சிறப்பு கொடுக்குது பத்தியா, அந்த சிறப்பு மட்டும் எடுத்துக்கோ. செருப்புன்னு கேவலமா நினைக்காத.
நான் கேவலமா நினைக்கிறேங்க. நாங்க கேட்டோமா? நாங்க
நான் எதிர்க்க முடியுமா? உங்களுடைய மனம் புண்பட்டிருந்தால் மக்கள் முன்னிலையில் நானே
புண்பட்டு விட்டதே. வேண்டாம் அண்ணா, நான் அப்பொழுதே மறந்து விட்டேன்.
வானாங்க வானாங்க. எங்களுக்கு சூடு எங்களுக்கு சூடு சோறுங்க ஏறுங்க.
நீங்கள் ஏன்
அதெல்லாம் இருக்கிறவங்க பொது வேலைக்கு வரக்கூடாது.
அதை நாங்க ஜல்லி போடாத பில்லு வாங்குற ஆளுங்க.
இது போல கத்திக்கிட்டு இருந்தாலும் அதையும் கேட்டுக்கணும், பேசிக்கிட்டு இருந்தாலும் அதுவும் கேட்டுக்கணும். அதனால பொது வேலைக்கு வரவங்கன்னா இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டு போயிடும்.
நீங்க யாருங்க? யுத்தம் பெரும்பெரிய பீஷ்மாச்சாரியார்.
இருக்கட்டும்,
எத்தனையோ போர்க்களம் கண்டிருக்கிறீர்கள்.
அமைதியா இருக்கு.
நாங்க இப்பதான் போருக்கு வந்துக்கிறோம். அதனால எங்களுக்கு
ஐயா ஐயா, கோபத்தாலே தலையில இருக்கிற ஒரு முடி கூட நம்மளால எடுக்க முடியாது. அன்பாலே மன்னிப்பு கேட்கிறவ மனுஷன் அந்த மன்னித்து ஏத்துக்கிறான் பாரு, அவன் மனுஷனை விட மனுஷியா நீ தெய்வம் ஐயா, தெய்வம்.
மன்னவா, நீங்கள் மன்னிப்பு கேட்பதா? நிக்கலாம் பாரு பாடு. நானும் சொல்றேன். ரொம்ப நாள் பேச மாட்டேன். பொண்ணு குடிச்சிட்டாங்க.
மல்லு பத்தி நீயும் பேசக்கூடாது, நான் பேசக்கூடாது. மகனே, நான் செய்த பாவத்தால, நான் செய்த தவறால நானே உனக்கு என்னுடைய சத்தியமின் நாட்டு மக்களை உங்களுடைய அன்பின் சார்பாக
அப்பா,
ஐயா ஐயா, நாங்க இருக்கவா போவா?
இந்த மலர் மாலையை அன்பு மாலையாக
வாங்க வாங்க.
ஒரு ஆள் கூட கை ஒரு ஆள் கூட
நாட்டு மாமன்னர் கைத்தட்டு. நாட்டு மாமன்னர்.
பாம்பு போட்டு சாவடிச்சிருவேன்.
என்னடா பாம்பு போட சும்மாடா.
சரோஜா,
சரோஜா
மகனே முரளி, செங்கோல் விளையாத வண்ணம் நீதி தவறாமல் மக்கள் இடத்திலே குழப்பத்தை ஏற்படுத்தாமல் அன்பாக அரவணைத்தை ஆட்சி நடத்தக்கூடியது உன்னுடைய பொறுப்பு.
கடமை.
அமைச்சர் அவர்களே, தாய் தந்தை எங்கள் கடமை முடிந்தது.
மன்னா முடிந்து விட்டதா?
இன்னொரு தலையான கடமை இருக்கிறது ஐயா.
ஐயோ தலைமையில வேலைக்குதா
இல்லப்பா, நானும் நாட்டு மக்களும் நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்பதற்காக அந்த காசி விஸ்வநாதரை பார்ப்பதற்காக பாத யாத்திரையாக வருவதாக நான் எண்ணிருக்கிறேன் அப்பா.
பாத யாத்திரையாக
அண்ணவா, புண்ணியங்கள் செய்வதற்காக
ஆமா,
அனைவரும் சொல்ல விடுகிறது.
காசி நடந்தேவா போறீங்க?
காசி
அதான பாத யாத்திரை தான் சொல்கிறார்.
நடந்தே போவது.
போங்க ஐயா, ஓரமா போவாதீங்க, சீக்கிரமா காசிக்கு போங்க.
அப்ப நான் சீக்கிரமா போன அதுக்கு வழி சொல்லுப்பா.
நடு ரோட்லயே போங்க, பின்னாடியே கார் எடுத்தார நான்.
ஆஹா, சீக்கிரமா வந்துடுறேன்பா, சீக்கிரமா வந்துடுறேன் ஐயா.
ஆனா
ஒரு நிமிடம்.
உங்களை நம்பிதாக ஒப்படைக்கிறேன் என் பிள்ளைகளை.
ஐயா, இதுவரையிலும் உங்களை விட்டு நாங்கள் பிரித்தது கிடையாது.
இல்லை,
உங்களை கூட விடு, மகாராணியை விட்டு
பசி எடுக்கும் பொழுதெல்லாம் உணவு கொடுப்போம்.
ஆ பால் கொடுத்து
அவள்தான் அவன் தான் பாடுக்கு போடுறேன்.
மகாராணி இருக்கும் போறீங்க. அடிக்கடிக்கு எனக்கு போன் பண்ண சொல்லுங்க.
போனா எந்த பொண்ண?
ஆமா, உனக்கு தெரியாத போன் வாங்கி கொடுத்துக்கிறேன் நான். சரோஜா சொல்ல மாட்டேன் மாமா பத்தி.
சரி, இருக்கட்டும் இருக்கட்டும், அதுல அவனுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கட்டும். சொல்லுப்பா, என்ன போடு?
போன் ஆம்பளை போன்ல பண்ணுவாங்களா பொம்பளை போன்ல பண்ணுவாங்க?
போன்னு கூடுவாயா? ஆம்பளை போடு, பொம்பளை போடு இருக்குது.
அது எப்படிடா, எப்படி சொல்லு?
எனக்கு நீ வாய சரோஜா.
ஓ my God,
ஐம்பத்தாறு வருஷமா நாடகம் ஆடுறீங்க.
உண்மைதான்.
ஆம்பளை போனும் பொம்பளை போனா தெரியாதா?
தெரியாததான்பா ரெண்டாம் கட்டணாக எடுக்கிறேன்.
ரெண்டுமே கெட்டு போச்சு.
அது ரெண்டு கெட்டு போனா நான் மண்ணுல போய் சேர்த்துருவோம்ப்பா.
எல்லாம் ஒரு நாளைக்கு போதான் போறோம்.
உண்மைதான்.
ஐயா,
பானை சோத்துல முட்டு சோறு போய்க்கிட்டே இருந்தா அடி சோறு ஒரு நாளைக்கு போவோம். ஆகட்டும்,
உங்க சர்வீஸ் என் வயசா இருக்காது.
இருக்கட்டும் ஐயா.
என்ன ஐயா, ஆம்பளை போகணும் பொம்பளை போகணும்னா என்ன?
சொல்லுங்க ஐயா.
பட்டுன்னு உள்ள போனா ஆம்பளை போகணும், அது அழுத்த அழுத்தத்தான் கிளம்பும்.
அது எப்படி
ஆனா பொம்பளை போன அப்படி கிடையாது.
எப்படி எப்படி?
உம்மால அது டச்சு போகணும்.
ஆ,
உம்மா தடவை தடவை கிளம்பும்.
இல்ல, நிறைய பேர் அனுபவிச்சுக்கிறாங்க போல இருக்கு. அப்பா, உனக்கு இருக்கிறது தலை. அந்த தலையிலே சிறிதளவு மூளை இருக்கிறது. அந்த மூளை ஒழுங்காக வேலை செய்கிறது.
எது எதெல்லாம் வளரணுமோ அதெல்லாம் வளரல, எதெல்லாம் வளரக்கூடாதோ அதெல்லாம் வளரல.
அது மட்டுமல்ல, இத்தனை ஆண்டு காலமாக இந்த சத்தியபுரி நாட்டை ஆண்டிது அதுவா நாடு? இதற்கு மேல் உன் மகன் ஆள போகிறாப்பா நாடு.
இளம் காலை.
அதுதான் நாடு. உன் மகனை நான் பார்த்துக் கொள்ளுகிறேன்.
என்னது?
இல்லை இல்லை இல்லை, பார்த்துக் கொள்கிறேன்.
அது
கவலை வேண்டாம், அமைதியாக புறப்படுங்கள்.
ஐயா, இதான் கடைசி பார்வை.
காசிக்கு போகிறார்.
ஆமாங்க சரோஜா.
மகனே முரளி, அன்பான வேண்டுகோள் அப்பா.
அப்பா, என்னப்பா?
காசி போவதற்கு முன்னால் வெளிநாடு சென்றிருக்கிறாரே உன்னுடைய.